ஸோ இது ஆட்டோகிராஃப் இருபத்தொரு வருஷம் கழிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்ற டாப்பிக்கை கடந்து சேரனை பற்றிய பாராட்டுவையாகவும் சேரனை பற்றிய விமர்சன மேடையாகவும் இது மாறிவிட்டது அது வரதான் செய்யும் அப்படிதான் இருக்கும் நம்ம இத்தனை வருஷம் கடந்ததில் எல்லா மனிதர்களையும் பார்த்துருக்கோம் எல்லா நல்லவர்களையும் பார்த்துருக்கோம் எல்லா தீய காரணங்களையும் பார்த்துருக்கோம் எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துருக்கோம் எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கோம் அதுதான் இந்த படம் சொல்லுவது உண்மையை கடந்து போகிறதுக்கு அடுத்தடுத்து நீ நிறையா புதிய விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருப்ப அதனால் எல்லா விஷயங்களையும் நீ எப்படி இருக்கியோ அப்படியே போ அதுதான் எனக்கு கற்றுக் கொடுத்தது லைஃப் நான் இப்போ என்னோடய உதவியாளர்கள் சொன்னதாக இருக்கட்டும் இல்லை அமித் சார் பேசுனதாக இருக்கட்டும் இல்லை நண்பர்கள் பேசுனதாக இருக்கட்டும் மில்டன் பேசுனதாக இருக்கட்டும் இப்போ எல்லாரோடையுமே எனக்கு கருத்துக்கொடுத்துருக்கு எல்லாரோடையுமே நான் சென்று போட்டிருக்கேன் எல்லாரோடையும் எனக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு ஆனால் என் மேடையில் அவங்க எல்லா உட்காந்துருக்கான் அவ்வளோதான் நாளும் இதை இது வழக்கம் சொல்வதற்கு எதுவுமே கிடையாது எப்படி பார்க்குறேன்னா அதை அவங்களால உணர முடியாது அவங்களோட ரொம்ப வேற மாதிரி வாழ்ந்துட்டேன் என்னோட வாழ்க்கை தெரியல என் வீட்டில் சோறு இல்லைனாலும் என் வீட்டுக்கு அச்சம் அவங்கள சாப்பிட வச்சுட்டு நானும் என்னோட உயிர் யாருக்கு எந்த தவறையும் செஞ்சதில்லை வேணும்னு யாருக்கு எதையும் கொடுக்காம விட்டதில்லை இருக்கும் இருக்கும்போது கொடுத்துருக்கேன் இல்லாதப்ப நான் இல்லைன்னு தான் நான் சொல்ல முடியும் இல்லாதப்ப நான் என்ன பண்ண முடியும் ஆனால் இந்த சுதந்திரத்தை நான் அவங்களை கொடுத்துருக்கேன் இத்தனை வருஷம் பத்திரிகை நண்பர்கள்லேருந்து ஊடக நண்பர்கள் இருந்து இயக்குநர்கள் இருந்து நடிகர் வந்து எவ்வளோ மேடைகள் பார்த்துருக்கீங்க எந்த மேடையாவது ஒரு இயக்குநரை விமர்சனம் பண்ண உதவி இயக்குநர்களையும் பார்த்ததுந்தான் கிடையாது ஆனால் நான் இப்போவும் அதில் கொடுத்துருக்கேன் இன்னமும் நான் கூட பேசுவேன் இன்னும் உடல் கட்டி போவா ஏன்னா அப்பனுக்கு தெரியும் பிள்ளைங்களோட குணம் என்னன்னு அவ்வளோதான் எங்கள் அப்பா என்னை எப்படி வளர்த்தவரோ அது மாதிரி நான் அவங்கள வளர்த்துருக்கேன் அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு புரிதல் தாமதமாக தான் வரும் இயக்குநர் போதும் இயக்குனர் ஆனதுக்கு அப்புறமும் பிள்ளைகூட்டிகள் பெற்று போட்டதுக்கு அப்புறமும் இப்போ பாண்டியை சொன்னாரில்ல என் ஆக்சிட் நான் டைரெக்டாகும் போது தான் அது புரிஞ்சிச்சின்னு அதனால உமாபதிக்கும் ராமகிருஷ்ணனுக்கும் இன்னும் கொஞ்சம் லேட்டாக கூட புரியலாம் அவ்வளோதான் ஸோ வந்து வந்து இருந்த உங்களோட அன்பு எனக்கு மகத்தானது ஏன்னா இருந்து இப்போ வரைக்கும் என்னைய என்னுடைய படங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்னை மனுஷனாக பார்க்கறது இல்லை இங்கே யாரும் அதை பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்களும் தெரியணும் அவங்கள இன்னொருத்த பாதுகாக்கணுன்ற கட்டாயம் கிடையாது நான் வந்து இங்கே இருக்க யாரையுமே பாதுகாத்துக்க முடியாது நான் என்னையை தான் பாதுகாத்துக்க முடியும் ஸோ நீங்கள் இந்த திரைப்படம் இருபத்தோரு வருஷங்களுக்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷனுக்கு போய் சேர்றதுக்காக என்ன பண்ணியிருக்கோம் இந்த படத்தில் என்ன இருக்கு இந்த படம் அவங்களுக்கு என்ன சொல்லும் நான் அப்படி தான் படம் எடுப்பேன் படம் எடுக்கும்பொழுது வியாபார நோக்கம் மட்டும் எடுத்துருந்தா நான் வந்து என்னைக்கோ காணாமல் போயிருந்திருப்பேன் பெரிய வெற்றியை கொடுத்துருப்பேன் அஞ்சு படம் பெரிய ஹீரோவோட ஒர்க் பண்ணியிருப்பேன் அப்புறம் காணாமல் போயிருப்பேன் ஆனால் இன்னமும் என்னுடைய படம் எங்கேயோ ஒரு இடத்துல என்னோட சமூகத்தில் என்னோட பக்கல்ல யாரையோ ஒருத்தர இந்த படம் பிடிச்சி கூட்டி போய் ஒரு கரையை சேர்த்து விட்டுறதுன்னா அது என்னோட வெற்றி அப்படி தான் நான் ஒவ்வொரு படத்தையும் உருவாக்கியிருக்கேன் இந்த படம் கூட அதுதான் நீ எந்த தான் கிடக்கலாம் காதல் நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஆயுதம் இந்த படம் வந்து எந்த தோல்வியாக இருந்தாலும் கிடக்கும் மனநிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கு நீ எங்கேயுமே சோர்ந்து போயிடாத அப்படின்னு சொல்றதுனால அதுதான் எனக்கே படம் போச்சு ஒவ்வொரு புக்களுமே பாட்டால் நானே நிறைய வழி பாடிவிக்கேன் ஸ்னேகம் நிறைய வழி பாடிவிப்போம் அமீர் நிறைய வழி பாடிப்பாரு சிநேகம் நிறையா பாடிப்பாரு அவங்களுக்கு அது வந்து போ தோல்வி எல்லா மனிதனுக்கு இருக்கும் அதை தாண்டி ஜெயிக்கும்போது இல்லை நமக்கு ஒரு சந்தோஷம் நமக்கு ஒரு அகம்பாவம் நமக்கு ஒரு திமுறும் நமக்கு ஒரு பிரம்மி அப்படி எல்லாரும் இப்படி பாக்குற தன்மை இருக்குல்ல அதுதான் நம்மளோட உழைப்புக்கு நம்ம கிடைக்கிற அங்கீகாரம் அதை இந்த படம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கும் அதை தாண்டி நான் ஒண்ணு இந்த படத்தை வந்து இப்போ ரிலீஸ் பண்றதுனால ஒன்றும் சாதிச்சிட போறதில்லை இது எதுக்கு திரும்ப பார்க்கறவங்களுக்கு இன்னொரு ஏன்னா இன்னைக்கு ஜென்ரேஷன் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும் அந்த ஜென்ரேஷன் எங்கேயோ ஒரு இடத்துல இந்த படத்தை பார்த்துச்சுன்னா அவங்களுக்கு வேற ஒரு யோசனை தோணும் அவ்வளோதான் நம்ம விளைச்சிக்க மட்டும்தான் முடியும் நீங்க அதை உருவாக்கி அறுவடை பண்ணி படத்தை கொண்டு போய் வீட்டில் சாப்பிட்டு கொட்டை போட முடியாது நீங்கள் விதைக்க மட்டும்தான் முடியும் மழை பெய்யணும் மக்கள் பாதுகாக்கணும் அப்போ தான் அவங்க மாறுவாங்க ஸோ அதனால் அது ஆட உறவு ரிலீஸோட தாற்பயம் இப்போ திருப்பி டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் லேட்டர் பண்ணுறதுக்கு காரணம் அது அதற்கு தகுதியானதாக நான் நினைக்கிறேன் அவ்வளவுதான் அதே மாதிரி இந்த படத்துல வேலையை பார்த்த அத்தனை பேரும் இன்னைக்கு என்னக்காக வந்திருக்கீங்க எனக்காக உட்காந்துருக்கீங்க என்னோட நீங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கீங்க இதை தாண்டி நான் ஏன் இவங்களை எல்லாம் கூப்பிடணும் ஏன் பண்ணணும் ஏன் சண்டை போட்டேன் விஜய் முதல் வாட்டி முதல் படத்துல நாங்க ரெண்டு பேரும் அவரோட கவிதை புத்தகத்தில் சந்திச்சேன் அப்புறம் அவரோட நான் பேசினேன் அப்புறம் அவரோட படம் பண்ணேன் அப்புறம் அவரோட பிரச்சனை வந்துச்சு அப்புறம் அவரோட படம் அவருக்கு அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணாரு அப்புறம் ஒரு கூப்பிட்ட படத்துல நடிச்சேன் என்னென்னா மனிதனை மனிதனாக பார் அவனை அவனாகவே பார் அவனை திருத்த தப்பை திருத்த நீ நினைக்காத அவனை அப்படியே ரசி நீ அழகாக நான் வந்து இன்னொருத்தனை போய் திருத்தி உன் தப்ப சொல்லி நீ இப்படி மாறுன்னு சொல்லி உனக்கு அட்வைஸ் பண்ணி இருந்து எனக்கு தேவையில்லை எனக்கு மில்ட்டு நாளைக்கு திருப்பி கூப்பிட்டாலும் நான் அவருடைய போய் நடிப்பேன் அமைதி திருப்பி கூப்பிட்டாலும் நடிப்பேன் நான் ராமகிருஷ்ணன் வட மண்டிய படத்தில் நடிக்கணும் நடிப்பேன் அவ்வளோதான் அப்படித்தான் நான் இந்த உலகத்தை அழகானதாக பார்க்க கற்றுக்கொண்டேன் அமீர் சொன்ன ஒரு விஷயம் கரெக்டு நான் பெண்களோடையே பிறந்து வளர்ந்தவன் எனக்கு அம்மா என் தங்கச்சிங்க என்னுடைய ஆசிரியர் என்னுடைய சித்தி என்னுடைய சித்தி மகள் நான் பழகிய தோழிகள் என்னை அப்படி பக்குவப்படுத்திருக்கேன் நான் பெண்கள்ட அன்பு தான் காட்ட முடியும் அது உங்கள் கண்ணுக்கு அன்பாக தெரியலாம் அது ஏன் பிரச்சனை இல்லை நான் காண்பிப்பது என்னோட அன்பு அது என்ன என்று உணரப்போவது பக்கத்தில் இருக்கிற பெண்ணையோடைய எதிரில் இருக்கிற ஒருத்தனும் கடந்து ஒருத்தனும் எப்படி உணர முடியும் அதைத்தான் சினேகம் அழகாக சொன்னான்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த நான் தொடர முடியுது காரணம்னா அந்த கண்ணியம் எந்த இடத்துல நான் அவங்கள தோழியாக பார்த்தேன் எந்த இடத்துல அவங்க எனக்கு இந்த இந்த பெண்ணோட மனம் ரொம்ப அற்புதமாக அற்புதமானது இது எந்த விஷயத்துக்காக கண்ணீரை ஒரு இருட்டு உட்கார்ந்து கண்ணீர் வெளியே வருது அப்படின்னா அழகானது அப்படிதான் நான் அவங்கள பார்க்கணும் அது இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கொடுத்துருக்கேன் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு எந்த பிடிச்சவங்களும் பேச முடியும் இன்னும் சொல்ல போனா அவங்கள திருமணம் நிச்சயிக்கப்பட்டதுக்கு நான் முக்கிய காரணம் பிரச்சனா என்னோட முக்கியமான நண்பர் அவர் என்னை ரொம்ப மதிக்கக்கூடிய நான் எப்ப எந்த விஷயத்தை கூப்பிட்டாலும் பண்ணக்கூடிய இவங்க என்னோட நண்பர் ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு திருமணம் தள்ளி போய்கிட்டு அப்ப நான் சொன்ன பிரச்சனைகளை காரணம் காமிச்சு உங்களுடைய திருமணத்தை தள்ளி போடாதீங்க அதுவே பிரச்சனையாயிரும் முதல்ல கல்யாணத்தை பண்ணுங்க அப்புறம் என்ன பிரச்சனை அப்படிதான் திருமணம் என்னை சுற்றி இருக்க நல்லது நினைக்கிறேன் அது நல்லதா தெரியலன்னா அது ஏன் பிரச்சனை இல்லை அது உங்க பிரச்சனை அப்புறம் இந்த ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது இப்போது இந்த ஆட்டோகிராஃப் வந்தப்போ உங்களுடைய அர்ப்பணிப்பு ஒரு திரைக்கதையை ஒரு திரைப்படத்தை விமர்சிக்கிறதுல ஒரு திரைப்படத்தை கொண்டாடுறதில் அதை இன்றைக்கி வியாபார சூழலாக மாறினதுக்கப்புறம் மாறிவிட்டு தான் நான் நினைக்கிறேன் அதுக்குள்ளே ஒரு உண்மைத்தன்மையை ஒரு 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 நல்ல திரைப்படத்தை கொண்டு போய் மக்களை எப்படியோ நீங்கள் நம் நம் நம்ப மாட்டீங்க ரெண்டு நாள் கூட்டம் இல்லை மூணாவது நாள் திரைப்பட திரைப்படத்தை விமர்சனங்கள் எல்லா பத்திரிகைகளும் வரும் பொழுது கூட்டம் கூடிச்சு அந்த திரைப்படத்தை கொண்டாடுனாங்க ஏழு மார்க் ஆனந்த உடல போட்டதுக்கு அப்புறம் ராம்ஜி சார் நாலு பக்கம் விமர்சனம் அப்படி பெருசா போடுவார் அதாவது அந்த சினிமாவை கொண்டாடின காலம் வந்து ஒவ்வொரு இயக்குநரையும் நல்ல படத்தை உருவாக்குறதுக்கு ஏன் அமீருக்கு இந்த அவருக்கு தெரியாது ஆனா அவருக்கு என்மேல் கோபம் வந்திருக்கும் ஒரு புறாமை வந்திருக்கும் இவர் மாதிரி நம்ம ஒரு டைரக்டர் ஆகணும் அவர் தான் பார்த்து பருத்தி வந்ததுக்கான காரணமாக வந்திருக்கும் ஏன்னா உங்களை எங்கேயோ ஒரு சாதிச்ச இயக்குனர் உங்களை தூண்டுறாங்கல்ல அந்த சாதிச்ச இயக்குனர் அடையாளம் கவிச்சது முதல்ல பத்திரிகைகளும் நண்பர்களும் அன்னைக்கெல்லாம் வந்து பதினஞ்சு நாள் ஆகும் ஒரு ஒரு விமர்சனம் வர்றதுக்கு அந்த பதினஞ்சு நாளில் மவுத் ஸ்டாக்கில் போகும் ஆனால் அந்த விமர்சனம் வந்ததுக்கப்புறம் அப்படி பத்திக்கிறோம் முதல் மரியாதையாக ஒரு ஒரு வாரத்தில் ஒன்று மணி படம் ஒன் செவன்டி டேஸ் அடிச்சு கொண்டாடப்பட்டது காரணம் பத்திரிகைகள் பத்திரிகைகள் முதல்ல நடுநிலையான நல்ல தர்மமான நேர்மையான சிந்தனைகளோட முதல் விமர்சனங்களும் எல்லா இதுக்கு இன்னைக்கு அது எங்கேயோ எப்படியாவது எப்படியாவது அப்படின்னு ஒன்று ஒரு இன்னைக்கு ஆன்லைன் எடுத்துக்கிட்டு அவ்வளவு மார்க்கெட்டிங் எல்லாமே மார்க்கெட்டிங்காக போனோம்னா மனிதத்தை நம்ம இழந்து விட்டோமோன்னு தோணும் அந்த மனிதத்தை திருப்பி மீட் எடுக்கிறதுக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் மற்றபடி இந்த படத்தில் என்ன சொல்றது எல்லாருக்கும் என்னோட நன்றி இது இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் வந்ததுன்றதை என்னால் நம்ப முடியல ஏன்னா அவர் சொன்ன மாதிரி நான் திரும்ப உட்காந்து எடிட் பண்ணும்போது இந்த படத்தை வந்து நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் குறைச்சிருக்கேன் அப்புறம் வந்து இந்த படத்தை நான் கலர் கரெக்ஷன் வந்து இன்னிக்குள்ள சூழலுக்கு மாற்றி இருக்கேன் அப்புறம் இதுக்குள்ள வந்து முரளி என்ன சொல்றது மாதிரி டால்பி அட்மாஸ் கொண்டு வர்றதுக்கும் அப்புறம் அந்த மியூசிக் வந்து பழசாகவே இருக்குமே அது ஒரு கேட்ட ஃபீலை கிரியேட் பண்ணுவேன் படத்தை அது கூட பழைய படம் ஆக்கிருமோன்றதுக்காக அதுக்குள்ள கொஞ்சம் புதுசாக சில விஷயங்களை ஆட் பண்ணிருக்கோம் ஸோ நான் பார்வை எங்கேயும் ஏமாத்த நினைக்கல போத்த மூலம் தானே போட்டால் ஓடிடும் காசு வாங்கிக்கலாம் ஒரு பத்து லட்சம் ரூபாய் வந்தால் லாபம் அப்படின்னு நினச்சிரல நான் ஒரு ஐம்பது லட்சத்தை செலவழிச்சு உங்களுக்கு நான் அதை எந்த விதத்துலையும் தொழில ஏமாத்துறவனாக இருக்காம உண்மையானவனாக கொடுக்கறதுக்கு ஒரு படத்தை ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ அதை நீங்கள் பார்க்கணும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் நன்றி எல்லாருக்கும்